டீ குடிக்குது மீன் கட்டுச்சுன்னா.
அது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் மக்களே, இது சேலம் டிஸ்ட்ரிக்ட். நம்ம ஊரு பூலாம்பட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. யூஸ் பண்ற எண்ணெய் எல்லாம் ஆயில் கடலை எண்ணெய் தான், சுத்தமான நல்லெண்ணெய்.
கடலெண்ணெய் தானே? கடலெண்ணெய் தான், சுத்தமான கடலெண்ணெய் தான். ஆ ஓகே.
கூடாது கூட்டுங்க. உங்க குழம்பு நிறையவே ஊத்துங்க. உங்களுக்கு தெரியுதுங்களா? அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
நம்ம சாப்பிட வந்த இடம் தான் சபரி மெஸ் பூலாம்பட்டி.
எனக்கு பிடிச்ச மட்டும் லைக் குடிக்கட்டும். ஆனால் எங்கள் அண்ணா கொடுக்க லைக் கொடுக்கட்டும். ஆனால் எல்லாம் ஆ.
கண்டிப்பா உங்களுக்கு லைக் வரும், கவலைப்படாதீங்க. நோட் பண்ணிக்கிங்க. பூலாம்பட்டியில வந்து நம்ம சுத்தி பார்க்க தான் வந்துட்டு இருக்கோம். பட் இது வரலாறு மிக்க ஒரு இடமாவே இருக்குது. அது அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, ஈரோட்ல இருந்து நமக்கு சரியா ஒரு 54 கிலோமீட்டர்ல நெருஞ்சிப்பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு மக்களே, அங்கதான் வந்திருக்கோம். மேட்டூர்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 22 கிலோமீட்டர் வரும். இங்க இருந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா படகு சவாரி மூலியமா நம்ம பூலாம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிடுவோம். நிறைய பேர் நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, குட்டி கேரளா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். நம்ம இப்போ அந்த இடத்துக்கு தான் மக்களை போக போறோம். வாங்க நம்ம அப்படியே போவோம் மக்களே. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பைக்கில் தான் வந்தோம் மக்களே. நம்ம பைக் அங்கே நிற்கிது. நம்ம பைக்கை ஓரமாக பார்க் பண்ணிட்டோம். நம்ம ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுமுடியிலிருந்து வந்தோம் மக்களே. கொடுமுடியிலேருந்து டேரெக்டாக நெருஞ்சிப்பேட்டை வந்து பவானி நெருஞ்சிப்பேட்டை வந்து இப்போ இங்கேருந்து நம்ம அந்த போட்டிங்கில் போக போகிறோம். அந்த 10 ரூபா போட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா கிளம்பிருச்சு. நம்ம வரக்குள்ள ஜஸ்ட் now தான் கிளம்புது. ஏ ஹாய்டா, பா பேசுறியா? உன் பேர் சொல்லு.
என் பேர் கவிஷால்.
கவி ஷால்.
ஷால்.
ஓகே, நீ என்ன படிக்கிற?
8th standard.
8th standard படிக்கிறியா? நீ இங்கே லோக்கல் தானா?
எஸ்.
ஓகேவா. இப்போ இந்த போட் போகுது இல்லை, இந்த போட் ரிட்டர்ன் வர எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு மணி நேரம் ஆயிரும்.
3 மணி நேரம் ஆகுமா?
அரை மணி நேரம் ஆயிரும்.
அரை மணி நேரம் ஆயிருமா? உடனே வந்துடும்.
ம்.
பட் போட் ஃபுல்லானா மட்டும்தான் எடுப்பாங்களா?
ஆ, ஃபுல்லாக நான்
சரி ஓகே. இப்போ வந்து நீ அந்த பக்கம் பூலாம்பட்டி போயிருக்கியா?
போயிருக்கிறேன்.
அங்கே என்ன ஸ்பெஷல்? நல்லா இருக்குமா?
மீன் தான் ஸ்பெஷல்.
மீன் தான் ஸ்பெஷலாக நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும்.
ஓகே, நீ கொடுமுடி பக்கம்லாம் வந்திருக்கியா?
இல்லைங்க.
நான் கொடுமுடி பக்கம் தான் வந்தேன்னா சொல்லு.
ஆ.
சரி ஓகே, பார்ப்போம். அக்கா, மக்களுக்கு உங்க பேர் சொல்லுங்கக்கா.
வளர்மதி, நெருஞ்சிப்பேட்டை.
வளர்மதி, நெருஞ்சிப்பேட்டை. ஓகேங்கக்கா. இப்போ வந்து இங்க எந்த மாதிரி இடத்துல இருந்துலாம் கூட்டம் வரும்? இங்கெல்லாம் எல்லாரும் வெளிய இருந்தா வருவாங்க.
எல்லாரும் வெளியில வெளியில.
ஓகே, இங்க டைமிங் ஏதாவது அலோடு அந்த மாதிரி தான் இருக்காங்க? இந்த டைமுக்கு தான் போகணும் வரணும்.
போட்டிங் போகிறதா இருந்தால் டைமிங் வந்து நீங்கள் வந்து கேட்ட உடனே போட்டிங் போய்க்கலாம்.
போட்டிங் போய்க்கலாம்.
அந்த பக்கம் போகணுன்னா அரை மணி நேரம்.
ஓகே, அரை மணி நேரம்.
இல்லை கூட்டம் இருந்துச்சுன்னா ஒரு கால் மணி நேரத்துலேயே போயிடுவோம்.
ஓகே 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 ஓகேங்கக்கா. இப்போ நமக்கு அந்த பக்கம் என்னக்கா ஸ்பெஷல்?
மீன், மீன் குழம்பு எல்லாமே.
மீன். ஓகே, எல்லாமே ஸ்பெஷல் தான்.
எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே ஓகேங்கக்கா. இந்த இடம் உண்மையாலுமே சூப்பராக இருக்கா. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பக்கம் வர்றது.
இனிமேல் அடிக்கடி வாங்க.
அடிக்கடி வரலாம்க்கா. ஓகேக்கா.
ஓகேங்கக்கா, ரொம்ப thanks. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
மக்களுக்கு உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
கொடுமுடி ராஜசேகர்,
கொடுமுடி ராஜசேகர். ஓ, நீங்க கொடுமுடி நம்ம ஏரியா தானா?
ஆச்சியம்மன் கோயில்.
ஆச்சியம்மன் கோயிலா? நானும் கொடுமுடி காசிப்புல இருந்தாங்க, நான் அங்க இருந்தா வந்திருக்கேன். இப்போ நீங்க எங்கேனா?
ஏன்னா எங்கள் சொந்தக்காரரு, நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப்பு
சொந்தக்காரங்க. ஓகே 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 ஓகே. ஆனா இப்போ இது இந்த வந்து இது என்னன்னா சாமி, இது காவேரி அம்மன்.
காவேரி அம்மன். அங்கே குடங்கள் இருக்குல்ல, அதே இதில் வச்சு நம்ம அந்த உற்பத்தி அந்த இதில் இருந்து கீழே கிடைக்குது.
ஆமா.
இது நம்ம சாமிக்கிட்டேருந்து உழுவுற மாதிரி.
ஓகே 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 ஓகே. மக்களே இடம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி இங்க நீட்டா இருக்கும் ஓரளவுக்குன்னு தெரிஞ்சிருந்தா குளிக்கிற ட்ரெஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்கலாம் போல. சுத்தியும் பாத்தீங்களா, பின்னாடி மலை. உங்களுக்கு இந்த மேட்டூர் கோபி சைடு இந்த பக்கம்லாம் வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு மலையாக தான் இருக்கும் மக்களே. இப்போ உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் இருங்க. இந்த கோயில் தான் மக்களே. இப்போ நம்ம அவருக்கு நமக்கு அந்த ஐயா கொடுத்தார்ல இன்ட்ரோ, அது இந்த கோயில் தான். டேரெக்டாக நீங்கள் நெருஞ்சிப்பேட்டை வந்தீங்கன்னா அங்கேருந்து பக்கம் தான், பஸ்ஸு கூட வருது மக்கள். நெருஞ்சிப்பேட்டையிலேருந்து டேரெக்டாக நீங்கள் இறங்கி இங்க வந்துடலாம். வந்தோடனே இங்கே ஒரு சின்ன கோயில் மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த போட்டு தள்ளுற இடம்லாம் இருக்குது. இங்கே போட்டு மக்கள் கொஞ்சம் வந்துட்டாங்க அப்படின்னா போட்டு எடுத்து ஆரம்பிச்சிருவாங்க மக்களே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டு வந்து நான் சொன்னேன்ல, கூட்டம் வந்தால் தான் எடுப்பாங்க. பட் அந்த அக்கா இருந்தாங்கல்ல, நம்மள்ட்ட இன்ட்ரோ கொடுத்தாங்கல்ல, அவங்க நாங்கள் இந்த மாதிரி போகணும்க்கா, ஆல்ரெடி மணி 4 ஆயிடுச்சுன்னு சொன்னங்காட்டி சரி பரவாயில்ல நீங்கள் போங்கன்னு சொல்லி நானும் நான் சொல்ல மறந்துட்டேன், நானும் மோகனும் வந்திருக்கான். மோனு வேர்ல்டு அவனும் யூடியூப் சேனல் வச்சிருக்கான், உங்களுக்கு தெரியும்ல. நானும் அவனும் தான் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் 2 பேர் தான் அங்கே போக போகிறோம். வாங்க நம்ம அங்கே போகலாம். சூப்பரா இருக்கு மக்களே. உண்மையாலுமே இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரணும், செம்ம ஜாலியா இருக்கு. வேகமாவே போகுது மக்கள். நம்ம படகு சவாரியில தானே போவோம் நம்ம ஏரியா பக்கம், பட் நல்லா வேகமாவே போகுது. பின்னாடி எல்லாம் மலை இருக்கு, உங்களுக்கு தெரியுதுங்களா? அதெல்லாம் சூப்பரா இருக்கு
டேய் வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
மக்களே. லேண்ட் ஆயாச்சு, நம்ம வந்துட்டோம். போட்டுக்கு பார்த்தீங்கன்னா அப்படின்னா 10 ரூபா. பட் நம்மள்ட்ட அந்த அக்கா 10 ரூபா வாங்கலை, நீங்க போயிட்டு வாங்க தம்பி அப்படின்ட்டாங்க. சூப்பரா இருக்கு இந்த இடத்துல. நம்ம லேண்ட் ஆக போறோம். டயர் இருக்கனால இடிக்காது, அதுக்காக தான், அது வேற ஒன்றும் இல்லை. ஒரு சூறாவளி கிளம்பியதே அப்படின்னு என்ட்ரி ஆயிடுச்சு மக்களே. உங்களுக்கு தெரியுதுங்களா? சூப்பரா இருக்கா இந்த இடம். இன்னும் நம்ம உள்ள போகலாம், உள்ள போய் கண்டினியூ பண்ணுவோம். மக்களே இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட் மக்களே. இதுக்கு முன்னாடி நம்ம அந்த பக்கம் இருந்தோம்ல, அங்கிருந்து ஸ்டார்டிங் வரப்ப அது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் மக்களே. இது சேலம் டிஸ்ட்ரிக்ட். நம்ம ஊரு பூலாம்பட்டி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்க நல்லாவே கூட்டம் இருக்கு மக்களே. இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படகு சவாரி ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா மீன் தான் மக்களே. ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்க மீன்லாம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க மக்களே. நம்ம அதை போய் பார்க்கலாம். நம்ம வீடியோ அப்படியே லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க வீடியோவை. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா மக்களே, இங்கே தான் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கடைகள்லாம் இருக்கு. ரெண்டு பக்கமே கடைகள் இருக்கு. மோகன் வந்து இப்போ விசாரிக்க போயிருக்கான், எந்த கடைக்கு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ மோகன் விசாரிக்க போயிருக்கான். அவன் வந்தோடனே நம்ம இந்த கடைக்கு போகிறதா இல்லை இந்த பக்கம் இருக்க கடைக்கு போகிறதாங்கிறத முடிவு எடுத்துப்போம். ஃபர்ஸ்ட் அவனை போய் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அக்கா வந்தோடனே நம்மள்ட்ட நான் பேசலாமா அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி அக்காட்ட மைக் கொடுத்துருக்கேன். அக்கா உங்க பேர் சொல்லுங்கக்கா.
சுகுனியா ஆகணும்.
சுகன்யா உங்க பேர்.
சுகுனியா.
ஓகேங்கக்கா.
நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கக்கா? நீங்க பேசணும்னு ஆசைப்பட்டீங்க, சொல்லுங்க, என்ன பேச விரும்புறீங்க?
மக்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பூலாம்பட்டியில சாப்பிட்றது, பர்சல் சுற்றி பார்க்கறது, இப்போ கட்டியிருக்குது காவேரி அம்மா, எல்லாம் அழகா இருக்குது சார்.
ஓகே ஓகே, அழகா இருக்கு.
ஆனால் என் மக்களுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே,
ஆனால் எல்லாம் பிடிச்சிருக்குது. ஆனால் எனக்கு பிடிச்ச மட்டும் லைக் குடிக்கட்டும். ஆனால் எங்கள் அண்ணா கொடுக்க லைக் கொடுக்கட்டும். ஆனால் எல்லாம் ஆனால் நல்லா இருக்குது.
கண்டிப்பா உங்களுக்கு லைக் வரும்க்கா, கவலைப்படாதீங்க.
இந்த எல்லா பர்சல் சுற்றி பார்க்குறதுக்கே அழகா இருக்குது. டூர் சுற்றி பார்க்கலாம், எல்லாம் சூப்பராக இருக்குது சார்.
ஓகேங்கக்கா. ஓகே
ரொம்ப நன்றி, நன்றி.
ஓகேங்கக்கா, நீங்க இந்த அளவுக்கு பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம்க்கா.
ம்.
பையனாக்கா பொண்ணுக்கா?
பொண்ணுண்ணா சிவரஞ்சினி.
பொண்ணு பேரு? ஹாய் சொல்லு மக்களுக்கு, ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் போல், ஹாய் போல், ஹாய் போல்.
ஹாய். ஓகே ஓகேங்க.
ஆ okay sir.
மக்களே, அந்த அக்கா பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணு நான் பேசட்டுமா, எனக்கு ஆசையா இருக்குன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. சரிங்கக்கா நான் பேசுங்கக்கான்னு சொன்னோன்னே அந்த அக்கா மூஞ்சில அப்படி ஒரு சந்தோஷம். வேகமா ஓடி போய் அவங்க சேரையில அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு, இப்போ கொடுங்க சார் நான் பேசுறேன் அப்படின்னாங்க. எனக்கு உண்மையாலுமே சந்தோஷமா இருந்துச்சு. நான் பார்க்குறப்ப அந்த அக்கா வந்து ஒரு 2 ரூபாய்க்கும் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் ஒருத்தவங்கள்ட்ட கை நீட்டி கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறப்ப சங்கடமா இருந்துச்சு. உங்களால முடிஞ்சது, நீங்க வந்த இடத்துல யாராவது அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா உங்களால முடிஞ்சது ஒரு 1 ரூபாயா இருந்தாலும் 2 ரூபாயா இருந்தாலும் அந்த மாதிரி யாராவது கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா நம்மலாம் பார்த்து அவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்களோட வாழ்வாதாரம், சாப்பாடு எல்லாமே. ஸோ அந்த மாதிரி யாராவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அவாய்ட் பண்ண வேண்டாம். உங்களால முடிஞ்சது ஒரு 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்து நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க மக்களே. ஐயா வணக்கங்க ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
வணக்கம் வணக்கங்கண்ணே.
ஆ
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் பூலாம்பட்டி கிராமத்துலேருந்து போட்டு மணிக்கண்ணு பேர்.
ஓகே ஓகேங்கண்ணா. போட்டு மணி.
மணி. ஆமாம்,
ஓகேண்ணா. மக்களே, தலைவர் பேர் பார்த்தீங்களா? போட்டு மணி பேரே கெத்தா இருக்கு. ஆனா இப்போ நம்ம அந்த அண்ணாச்சி பழம் அந்த மாதிரி கடையெல்லாம் நம்ம எவ்வளவு நாளான வச்சுட்டு இருக்கோம் இங்க?
இப்போ ஒரு 2 வருஷமாக வச்சுருக்கிறேங்கண்ணு.
2 வருஷமா வச்சுட்டு இருக்கோம். வியாபாரம்லாம் பரவாயில்லைங்களாண்ணே?
பரவாயில்ல கண்ணு.
ஓகேண்ணே. இப்போ இந்த இடத்துல வந்து பூலாம்பட்டியில என்னென்ன ஸ்பெஷல்?
கண்ணு இது வந்து பெரிய, அதாவது அந்த காலத்தில் இந்த இடம் இரும்பு காய்ச்சின இடம் கண்ணு.
ஓகேங்க. இரும்பு காய்ச்சின இடமா?
ஆமாம், அதாவது நம்ம குறுநில மன்னருங்களுக்கு நம்ம ராஜாங்களுக்கெல்லாம் கஞ்சமலையில் மண் கொண்டாந்து இந்த பாலமலையில் விறகு வெட்டி இந்த ஆற்றை குறக்காட்டி கல்லணை மாதிரி கட்டி இரும்பு காய்ச்சின இடங்கன்னு.
ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகே ஓகேங்க.
நம்ம ராஜாங்களுக்கெல்லாம் அம்பு ஈட்டி செய்யறதுக்கு இரும்பு காய்ச்சி எல்லா ஏரியாவுக்கும் கொடுத்த ஏரியா கண்ணு.
ஓகேங்கண்ணா.
இந்த லொக்கேஷன் பூராவுமே.
ஓகே
அப்புறமேட்டு பிரிட்டிஷ்காரன் ஆடினக்குள்ள இங்கேருந்து இரும்பு கொண்டுக்கிட்டு போய் அவங்க லண்டனில் பெரிய பிரிட்ஜு ஒரு 4-5 பிரிட்ஜு கட்டியிருக்கிறா அப்படி.
ஓகே. ஆ ஓகே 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 ஓகேங்க.
அந்த எவிடன்ஸ்லாம் இருக்குது கண்ணு. இருக்குது கண்ணு. இங்கே தண்ணி தேங்கி இருக்குது, 50 அடி தண்ணி.
ஆ
இது வந்து தண்ணி சித்திரை மாதம் ஒரு 20 நாளைக்கு வடியுங்கண்ணு.
ஓகேங்கண்ணா.
அப்போ வந்து அந்த கல்லணை தெரியும்.
கல்லணை தெரியும். ஓகே ஓகே ஓகே.
நல்லா தெரியும். அதாவது பெரிய பெரிய அந்த போட்டு சோடு பாறையை அப்படியே 2 பாறையை இணைச்சி இதை அப்படிக்கன்னு இணைச்சி அதில் ட்ரில்லிங் பண்ணி அதில் இரும்பு காய்ச்சி ஊற்றி இந்த தண்ணி எவ்வளோ தண்ணி ஸ்பீடாக போனாலும் ஒன்றும் அரிச்சிட்டு போகாத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்கன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஒன்றும் ஆகாத அளவுக்கு. மக்களே, ஒரு முக்கியமான தகவல் அண்ணன் கொடுத்துட்டு இருக்காரு, நல்லா நோட் பண்ணிக்கங்க. பூலாம்பட்டியில வந்து நம்ம சுத்தி பார்க்க தான் வந்துட்டு இருக்கோம். பட் இது வரலாறு மிக்க ஒரு இடமாவே இருக்குது. அது அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அக்கா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தங்கம்.
உங்க பேர் சொல்லுங்கக்கா மக்களுக்கு.
அம்சா.
அம்சா, சூப்பர் பேருக்கா.
ஓகே அக்கா, இப்போ மீன் எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இங்கே பிடிக்கிறதானாக்கா?
இங்கே பிடிக்கிறது தான் தங்கம்.
ஓகேங்க்கா.
பிடிச்சி உடனே பிடிச்சி வெட்டி கொடுப்போம்,
ஓகே, உடனே பிடிச்சி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம கடைக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம். கூட கடை கொடுப்போம். சபரி கடை கொடுத்த உடனே அப்புறம் வர மக்கள் எடுத்து கொடுப்பாங்க, செஞ்சு சாப்பிட்டுட்டு போவாங்க உயிரோட.
ஓகே ஓகேங்க்கா. ஓகே. ஆ. ஓகேங்க்கா. ஆ.
அப்புறம் கொக்கி மீன், வேற இந்த ஜிலேபி, இந்த ஜிலேபி பார்த்தீங்களா,
ஆ. ஓகேங்க்கா. ஆ. இப்போ பின்னாடி அந்த தொட்டிக்குள்ள இது பண்றதெல்லாம்க்கா பாறை உயிரோட தான் இருக்கு.
அது பாறை, அது உயிரோட உயிரோட அது உயிரோட தான் பிடிச்சி வெட்டி கொடுப்போம்.
ஆமா, தெரியுது தெரியுதுங்கக்கா. ஓகே ஓகே ஓகேங்கக்கா. இப்போ நம்ம இது
வந்தால் மக்கள் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையெல்லாம் வந்தால் மக்கள் நிறைய வருவாங்க கூட்டம்.
ஓகேங்கக்கா,
வந்தோடனே போட்டிங் போயிட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. மீன் உயிரோட வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு, வாங்கிட்டு போகிறாங்க.
வீட்டுக்கும் வாங்கிட்டு போறாங்க இங்க இருந்து. ஓகேங்கக்கா. நம்ம இப்போ ஜிலேபிலாம் கிலோ எவ்வளோங்கக்கா கொடுக்குறோம்?
120 ஜிலேபி, பாறை 200, வெட்டிங்க வெட்டுறதோட சேர்த்தி.
ஓகே ஓகே. ஆ.
இந்த கொக்கி மீன் 220 20
கிலோ 220 கொக்கி மீன். நீங்க 220னா க்ளீன் பண்ணி எல்லாமே எல்லாமே கொடுத்து கவர்ல போட்டு நீட்டா கொடுத்துருவீங்க.
எல்லாம் கொடுத்துருவோம். க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம், எல்லாமே கவரில் போட்டு நீட்டாக கொடுத்துருவோம்.
ஓகேங்கக்கா.
ஆமாங்க,
இப்போ நம்ம இது எவ்வளோ வருஷமாங்கக்கா நீங்க இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் 30 வருஷமாக பண்ணுறேங்கண்ணு.
30 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ,
ஓகேங்கக்கா. மக்களே, அக்கா நம்ம கேட்டோன்னே அவங்க வேலையை அப்படியே நிறுத்திட்டு நமக்காக பேசிட்டு இருந்தாங்க. அக்கா ரொம்ப நன்றிங்கக்கா.
நன்றி தங்கம்.
அண்ணா வணக்கண்ணே. உங்க மக்களுக்கு உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
அண்ணா வணக்கம், என் பேர் சபரி.
ஓகே
பூலாம்பட்டியில் மீன் கடை வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா. நம்ம இந்த கடை எவ்வளோ வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கோம்?
3 வருஷமாக வச்சுருக்கேண்ணா.
3 வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
ஓகேண்ணா. இது சண்டே மட்டும்தான் கூட்டம் வருங்களாண்ணா, இல்லை எல்லா டைம்லயுமே இங்கே கூட்டம் வருங்களாண்ணா?
அண்ணா, லீவு நாள் எல்லா நாளும் கூட்டம் இருக்குண்ணா.
எல்லா நாளுமே கூட்டம் வரும்.
ஆமாம்
பார்த்தாவே தெரியுது அண்ணன் பிஸியாவே இருக்கிறாரு. அப்ளை பிடிச்சி நானே பேச கேட்டு ரொம்ப நேரம் கழிச்சு அண்ணன் தான் பேசினாரு. நம்மள்ட்ட என்னென்ன மீன் இருக்குங்க?
அண்ணா, ஜிலேபி இருக்குது, கொக்கு மீன், பாறை மீன் இருக்குது, ஜிலேபி சில்லி இருக்குது, குளம் மீன் சாப்பாடு இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம எதாவது ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சு தரீங்களாண்ணா?
ஆர்டர் கொடுத்தாலும் செஞ்சுக்கலாங்கண்ணா.
சாப்பாடு எல்லாமே செஞ்சு தரீங்க.
ஆ, எல்லாமே செஞ்சுக்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ
கிலோவுக்கு 120 ரூபாண்ணா. நீ மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா கிலோவுக்கு 120 ரூபா.
ஓகேண்ணா. கிலோக்கு 120. ஓகேண்ணா.
ஆமாம், சிக்கன் மட்டன் எதுனாலும் செஞ்சுக்கலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம்.
சிக்கன் மட்டன் எதுனாலுமே செஞ்சுக்கலாம். ஓகேண்ணா. இப்போ நம்ம வந்து அதுக்கு டைமிங் எதாவது இருக்காண்ணா செஞ்சு தரக்கு?
டைமிங்லாம் இல்லை, மதியம் 12 மணிக்கு சாப்பாடு ரெடி ஆயிரும்.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நைட்டு 10 மணி வரைக்கும் கடை இருக்கும்.
இப்போ நான் கொடுமுடியிலேருந்து வரேன்னு வைங்க, நெக்ஸ்ட் டைம் நான் வரேன், ஃபோன் பண்ணி சொன்னா கூட பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்கன்னா கூட எடுத்து செஞ்சு வச்சுருவோம்.
உங்க நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
அண்ணா, என் மொபைல் நம்பர் வந்து 8124 24 011 508ண்ணா.
8124011508.
ஆ,
ஓகே ஓகேண்ணா. மக்களே, இப்போ கொக்கு மீன் என்னோட ஃபேவரட்டே கொக்கு மீன் தான் மக்களே.
இங்கே வந்து கொக்கு மீன் நல்லா இருக்குண்ணா. கொக்கு மீன் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் கொக்கு மீன் வந்து உண்மையாலுமே சூப்பராக இருக்கும்.
கொக்கு மீன் ஆற்று மீன் தான் நல்லாயிருக்கும்.
நம்ம ரெகுலராகவே கொக்கு மீன் விரும்பி சாப்பிடுவோம்.
ஜிலேபி ஆற்று மீன் தான். நம்ம எப்பயுமே ஃப்ரெஷ் மீன் தான், ஐஸ் மீன்லாம் கிடையாது.
ஓகேண்ணா. ஒரு சின்ன டவுட்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ற எண்ணெய் எல்லாம் ஆயில் கடலை எண்ணெய் தான், சுத்தமான நல்லெண்ணெய்.
கடலெண்ணெய் தானே, கடலெண்ணெய் தான், சுத்தமான கடலெண்ணெய் தான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. நம்மளோட சாப்பாடு இருக்குதானே?
சாப்பாடு இருக்குண்ணா, சைவ சாப்பாடு இருக்குது, குள மீன் சாப்பாடு இருக்குது.
ஓகே. ஆ. ஓகேண்ணா. நம்மளோட சாப்பாடுலாம் என்ன ப்ரைஸ்ண்ணா?
சாப்பாடு அன்லிமிட் சாப்பாடு 60 ரூபா தாண்ணா.
60 ரூபா. ஓகே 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 ஓகே.
குள மீன் ஒரு செட்டு 50 ரூபா, 3 பீஸ் இருக்கும்.
இப்போ நம்மள செஞ்சு கொடுத்துருவீங்க.
நீங்கள் ஆர்டர் எடுத்து கொடுத்தாலும் செஞ்சு தருவோம். ம்,
இப்போ இந்த கொக்கி மீன், இந்த ஜிலேபிலாம் என்ன பீஸ்ண்ணா, என்ன கணக்குண்ணா?
அது சைஸை பொறுத்து ரேட் வருங்கண்ணா.
சைஸை பொறுத்து தான் ரேட்டு வருது.
40 ரூபா, 50, 100 ரூபா வரையும் கூட மீன் வரும் ஜிலேபி.
ஓகே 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 ஓகே.
அது என்ன அன்னைக்கு ரேட் என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் போட்டு தருவோம்.
இப்போ மீன் வந்து நம்ம இங்கே இந்த ஆற்றுலேயே காவேரி ஆற்றுல தான் பிடிக்கிறோமா?
காவேரி ஆற்றுல பிடிக்கிற மீன் தான், வெளி மீன்லாம் இது இல்லை, ஐஸ் மீன்லாம் இது.
ஓகே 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 ஓகேண்ணா. ஓகேண்ணா, சந்தோஷண்ணா.
ஆ சரி.
ஓகே, ஒரே நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன்.
மக்களே, இன்னைக்கு ஒரு குடி. அண்ணா சாப்பாடு மட்டும் கொஞ்சம் கம்மியா வைங்க, போதும், நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். மக்களே, இந்த ஒயிட் ரைஸ் வச்சோன்னே எனக்கு என்ன ஒரு பழக்கம்னா, நான் டக்குன்னு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துருவேன். நிறைய பேர் குழம்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, நான் அப்படி வெயிட் பண்ண மாட்டேன். பிஸ்மில்லா. நல்லா இருக்கும் மக்களே, அப்படி ட்ரை பண்ணி பாருங்க. எப்பவுமே நான் வந்து ஒயிட் ரைஸை வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு பார்ப்பேன், கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா குழம்பு வர ஒரு சில இடத்துல லேட் ஆகும்ல, அதனால அப்படி பழகிடுச்சு. பட் இங்கே அப்படி இல்லை. இங்கே நம்ம ஒரு சில ஐட்டம் அண்ணன் சொல்லியிருக்கோம். அண்ணன் பொறிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இப்போ எடுத்துட்டு வருவாரு, பார்ப்போம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மீன் குழம்பு வந்து உங்களுக்கு நல்லா திக்காவே இருக்கு. இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஓன் மசாலா எல்லாம் ஓனா மேக் பண்ணி தான் பண்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழம்பு மீனும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. பீஸும் சுட சுட இருக்கு மக்களே எல்லாமே. ஜிலேபி வேற லெவல்ல இருக்குல்ல ஜிலேபி, பாருங்க எப்படி சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பரா இருக்கு மக்களே. காரம் இல்லை பெருசா, உப்பு கரெக்டா இருக்கு, டேஸ்ட் கரெக்டா இருக்கு, நல்லா வெந்து இருக்கு. ஜிலேபி பெரிய பீஸ்னால இதெல்லாம் முள்ளு இருக்காது. ஆனா நீங்க சாப்பிட்றவங்க கொஞ்சம் கரெக்டா நீட்டா முள்ளு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. சூப்பரா இருக்கு மக்களே. நம்ம அடுத்து என்னன்னா ரைஸை சாப்பிடலாம், எனக்கு பொறுமை இல்லை. அங்க ரைஸை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பரா இருக்கு மக்களே. நல்லா புளியெல்லாம் நல்லா தூக்கலா போட்டு மசாலா நல்லா கொடுத்து, குறிப்பா காரமே இல்லை, நீட்டா இருக்கு. கொஞ்சம் சில பேர் காரமா சாப்பிடுவாங்க, பட் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்தா தான் சாப்பிட முடியும். உண்மையாலுமே சூப்பரா இருக்கு மக்களே, எந்த குறையுமே சொல்ல முடியாது, நீட்டா இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, ஒரு சில கடையில நமக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் தர மாட்டாங்க. இந்த கடையில நமக்கு நல்லாவே ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, நீட்டா கவனிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு நம்ம கேட்டதெல்லாம் வருது. குழம்புல பாத்தீங்க அப்படின்னா மிளகா, பச்சை வெங்காயம் இந்த மாதிரி எல்லாமே இவங்களே ஓனா வந்து அரைச்சு மேக் பண்ணி தான் வச்சிருக்காங்க. குழம்புல எந்த பச்சை வாசனும் அடிக்கல. உண்மையாலுமே குழம்பு வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்மெல் பண்ணியே சொல்றேன் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. அதே மாதிரி நம்ம பாறை மீனை டேஸ்ட் பண்ணிடுவோம். பாறை மீன் பாத்தீங்க அப்படின்னா நல்லா சுட சுட நமக்காக பொரிச்சு வச்சிருந்தாங்க. பட் நம்ம கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் உண்மையாலுமே மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பரா இருக்கு. தெரியுதுங்களா? அரை லெவல்ல இருக்கு. சோத்துக்குள்ள வச்சு சாப்பிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பீஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம்.
மிரட்டுது, சூப்பரா இருக்கு மக்கள். நல்ல டேஸ்ட்டு, நல்லா கரெக்டான மசாலா. இதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா காரம்லாம் இல்லவே இல்லை, சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு முள்ளு இருக்கும், அதனால நீட்டா சாப்பிட்றவங்க கொஞ்சம் பொறுமையாவே சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. பொறுமையா எடுத்து வச்சுட்டே இந்த முள்ளெல்லாம் எடுத்து வச்சுட்டே சாப்பிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சோத்துக்குள்ள வச்சுதான் மக்களை நம்ம சாப்பிட போறோம். இப்போ அதை உள்ள வைக்கிறோம், ஒரு புடி பிடிக்கிறோம், ஒரு அழுத்த அழுத்த போறோம். ரெடி, கமான் வாங்க. இப்போ அதை நம்ம இப்படி சாப்பிடலாம் மக்கள். அப்படியே தூள் வேற லெவலில் இருக்கு. இருங்க, அண்ணன்ட்ட குழம்பு வாங்குவோம். அண்ணா கொஞ்சம் குழம்புண்ணே. நமக்கு குழம்பு நிறைய ஊற்றி சாப்பிட்டா தான் பிடிக்கும். சில பேர் பெதர் நாப்பில் சாப்பிடுவாங்க, தான் இப்படி குழம்புல கலரே தெரியாத மாதிரி சாப்பிடுவாங்க. நமக்கு அப்படியே கொல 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 நடுவான வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். இன்னொன்று என்னன்னா, அண்ணன்ட்டா நம்ம கொக்கு மீன் சொல்லியிருக்கோம். கொக்கு மீன் சூடா போட்டுட்டு இருக்காரு, அதுவும் வந்துடும். வந்தோடனே நான் காட்டுறேன். இப்போ குழம்பு வருது.
ஆ கொக்கு மீன்.
கொக்கு மீன் ஆண்டியே வந்துருச்சு. கொக்கு மீன் வந்து மக்களே, இது நிறைய அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது, கொஞ்சம் இது ரேர் மாதிரி தான். சளிக்கெல்லாம் நல்லது, சூப்பரா இருக்கும். குழந்தை பிள்ளைகளாம் இருந்துச்சுன்னா சளி பிடிச்சதுன்னா அதெல்லாம் வாங்கி கொடுங்க. சூப்பரா இருக்கும். அப்படியே எடுத்து முறுக்கு சாப்பிட்ற மாதிரி நீட்டா சாப்பிடலாம். நல்லா க்ளீன் பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? அந்த அக்கா க்ளீன் பண்ணாங்கல்ல, நான் உங்களுக்கு காமிச்சேன்ல, நீட்டாவே க்ளீன் பண்ணிருக்காங்க. அப்படியே சாப்பிடலாம் நம்ம.
ஆ ஓகே.
கூடாது கூட்டுங்க, உங்க குழம்பு நிறையவே ஊத்துங்க. இதுதான் சிறப்பு. இப்படி வச்சுட்டா நம்ம வேணுங்கிறத ஊற்றி சாப்பிட்டுட்டே இருக்கலாம். மக்களே கீழே comment பண்ணுங்க, யாரெல்லாம் என்ன மாதிரி குழம்பு அதிகமா ஊத்தி சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத comment பண்ணுங்க. ஏன்னா நான் இப்படி இந்த ரசம் மாதிரி கரைச்சி குடிக்கிறத எனக்கு பிடிக்கும். நீங்க யாரெல்லாம் அப்படி சாப்பிடுவீங்கன்னு comment பண்ணுங்க. இப்படி சாப்பிட்டாதான் மக்களுக்கு டேஸ்டா இருக்கு. அது ஏனே தெரியல, அது நமக்கு அப்படி பழகிருச்சு. இப்படி சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு பிடிச்சிருக்கு உண்மையாலுமே.
அண்ணா நல்லா இருக்காங்கண்ணா சாப்பாடெலாம்.
அண்ணா சூப்பரா இருக்குண்ணே, வாங்கண்ணா உட்காருங்க. இந்தாங்கண்ணே மைக்கு. அண்ணா சொல்லுங்கண்ணே, இந்த மசாலாலாம் எப்படிண்ணே நீங்க பிடிச்சிருக்கா?
மசாலாலாம் மசாலாலாம் நம்ம வீட்டு மசாலா மாதிரி அரைச்சி நாமளே போடுறது தானே.
ஓகேண்ணா, இப்போ இங்க கடைக்குள்ளேயே எல்லாமே செஞ்சிடறீங்களாண்ணே? பின்னாடியே எல்லாம் செஞ்சிடறீங்க.
கடைக்குள்ளேயே செஞ்சிடலாம், பின்னாடியே எல்லாமே செஞ்சுக்கிறது தான்.
அண்ணா உண்மையாலுமே சூப்பரா இருக்குண்ணே. வீடியோக்காகன்னு சொல்ல வரல மக்களை, வீடியோக்காகன்னு இல்லை, டேஸ்ட் நல்லா இருக்கு. நீங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கீழே comment பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.
எல்லாமே உயிர் மீன் தானே, அதனால் ஃப்ரெஷ்ஷாக இங்கே பிடிச்சி காலையில் மார்க்கெட்டில் போய் எடுத்துகிட்டு வர்றது தான்.
ஓகேங்கண்ணா.
அதனால் எப்பயுமே நல்லாயிருக்கும். ஐஸ் மீன்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. சமைக்கிறது கூட கடலெண்ணெய் தான் எல்லாமே.
அதனால் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே இருக்கும். நீங்கள் மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா ஒரு 10 பேர் வரீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் செஞ்சு தருவோம். சிக்கன் மட்டன் எல்லாமே செஞ்சுக்கலாம், மீனும் செஞ்சுக்கலாம்.
கொடுத்துட்டு போட்டிங் போயிட்டு
போட்டிங் போயிட்டு வரதுக்குள்ளே அரை மணி நேரத்தில் நாங்கள் செஞ்சு வச்சிருவோம்.
ஓகேண்ணே. இல்லைண்ணா உண்மையாலுமே எல்லாமே சூப்பரா இருக்குண்ணே. என்னோட ஃபேவரட் கொக்கு மீன் மிரட்டுது, அடிச்சு நொறுக்குது, சூப்பரா இருக்குண்ணே கொக்கு மீன்.
கொக்கு மீனா அது சளிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நான் சளி பிடிச்சிருந்தா கூட குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வாங்கிட்டு போவாங்க.
அதானே
காரம் எல்லாமே மீடியமாக இருக்கும். குழந்தைங்களும் கொடுக்கலாம், எல்லாம் பெரியவங்களும் சாப்பிடலாம்.
சூப்பரா இருக்குண்ணே. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் கிடைக்குமாண்ணே?
வாங்கிக்கலாண்ணா.
மக்களே மறுபடியும் மறுபடியும் நான் குழம்பு இப்படியே ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். சில பேருக்கு சேராது, நமக்கு சேரும், பிடிக்கும். குழம்பு திக்கா இருக்குது பாத்தீங்களா? நீங்களே பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க. குழம்பு சூப்பரா இருக்கு மக்களே. குழம்பு ஓவராலா எல்லாமே சூப்பரா இருக்கு மக்களே. கொக்கு மீனா இருக்கட்டும், பாறை மீனா இருக்கட்டும், ஜிலேபியா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், குழம்பா இருக்கட்டும், எல்லாமே வேற லெவல் மக்களே. ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாமே எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டோம். சாப்பாடு பாத்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டட் தான். நீங்க எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனா நம்மளால அவ்வளவுதான் சாப்பிட முடிஞ்சுச்சு. அதனால சாப்பாடு ஓகே ஓவர் அப்படின்னு சொல்லணும். ஃபைனல்ல வந்து நிக்கிறோம், ஃபினிஷிங் டச்சில் நிக்கிறோம் மக்களே. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. நம்ம காவேரி அம்மன் பார்த்தீங்க அப்படின்னா அலங்காரம் பண்ணி லைட் போட்டு வச்சுட்டாங்க. மணி 6 மணிக்கு மேலே ஆச்சு. அதனால பார்க்க சூப்பராக இருக்குல்ல, அழகா லைட்லாம் டெக்கரேஷன் பண்ணி பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கேயும் கூட்டம் மாதிரி வருது. தயிர் சாப்பாடு பொங்கல்லாம் தந்துட்டு இருக்காங்க மக்களே. பட் சாப்பிட முடியல, இப்போதான் நம்ம சாப்பிட்டு வந்தவங்கனால சாப்பிட முடியல. பட் பார்க்க அழகா இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, ஒன்று நான் சொல்லியே ஆகணும் கண்டிப்பாக. இந்த ஊரில் நமக்கு நல்ல சப்போர்ட் மக்களே, உண்மையாலுமே அதை நான் சொல்லி ஆகணும். அங்கே பார்த்தீங்களா மோகனு லைனில் பொங்கல் வாங்க நின்றுட்டு இருக்கான். ஏய் ஒரே இதில் வாங்கிட்டு வாடா போதும்டா, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். ஒன்றுல மட்டும் வாங்க போதும். வரேன் இருங்க, வரேன் இருங்க. மக்களே இந்த ஊர்ல உண்மையாலுமே நமக்கு நல்லா வரவேற்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க கோயில் நம்பி ஓடிச்சு பாட்டை நிறுத்தினாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இங்க வந்தா லைன்ல தான் அவன் நிற்கிறான். பட் அவங்க லைன்ல நிற்க வேண்டாம், அந்த பசங்களுக்கு முதையே போட்டு கொடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. உண்மையாலுமே நல்லா சப்போர்ட் பண்றாங்க மக்களே. அந்த வகையில் நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு புது இடத்துக்கு நம்ம வரோம், இங்க யாரையுமே தெரியாத ஒரு இடத்துல நமக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்க, நல்லா பேசுறாங்கிறப்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும் மக்களே. ஒரு வழியா வந்து பூலாம்பட்டியை நம்ம ஃபுல்லா சுத்தி பார்த்தாச்சு. இந்த மாதிரி போட்லயும் ஒரு சவாரி போயாச்சு. திருப்தியா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டாச்சு மக்களே. ஸோ மறக்காம வீடியோ எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க, comment பண்ணவும் மறந்துடாதீங்க, ஃபைனலாக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய் மக்களே.